அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பதே பாவகத்திரி தோஷம். பாவகத்திரி தோஷம் என்றால் என்ன? பாவம் கத்திரி தோஷம். பாவம்னா பாவம். ஆக லக்னத்திலிருந்து முதல் பாவம், ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், அது மாதிரி பன்னெண்டு பாவங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த பன்னெண்டு பாவங்களில் வச்சு நம்ம பார்க்கறது. இந்த பாவங் ஒரு பாவத்துக்கு கத்திரி தோஷம். கத்திரி என்றால் என்ன? கத்திரிக்கோல், வேற ஒன்றும் இல்லை, சிசர்ஸ். சிசர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிசர்ஸ். அப்போது ஒரு கத்திரிக்கோலில் எப் ரெண்டு விதமான கத்திகள் இணைந்தது. அதாவது ரெண்டு கத்தி சேர்ந்தால் தான் ஒரு கத்திரிக்கோல். அப்போ ஒரு பாவத்திற்கு ஒரு பாவத்தை நடுவில் வச்சு ஒரு கத்திரிக்கோல் கட் பண்ணால் எப்படி ஆகும்? அந்த பாவம் கட்டாகி போயிடும். அந்த பாவம் பிரயோஜனம் இல்லாமல் போகும். அதை தான் பாவ கத்திரி, அது ஒரு தோஷமாக கருதப்படுகிறது அப்படின்னு. இதை எப்படி நாம் பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்திற்கு இரண்டு பக்கமும் பாவ கிரகங்கள் நிற்கும்போது அந்த நடுவில் இருக்கக்கூடிய பாவம், ரெண்டு பக்கமும் பாவ கிரகங்கள் இருந்து நடுவில் ஒரு பாவம் இருந்துச்சுன்னா அந்த பாவம் பாவக்கத்திரி தோஷத்தில் சிக்கிவிட்டிருக்கிறது என்கிறது ஜோதிஷ சாஸ்திரம். அந்த பாவம் தன்னுடைய சுய பலத்தை இழந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதாக கருதப்படுகிறது. இப்போ எப்படி ஒரு ஆப்ஜெக்டை கத்திரிக்கோலில் கட் பண்ணோம்னா, ஒரு பொருளை கத்திரிக்கோலில் கட் பண்ணோம்னா அந்த கத்திரிக்கோல் அந்த பொருள் வந்து இப்படி அப்படி போக முடியாது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம கழுத்துக்கு கத்திரிக்கோல் ரெண்டு கத்தி வச்சா, கத்தி வைக்கிறோம்னு வச்சுக்கோ, இப்படி பின்னாடி போகலாம். இந்த பக்கம் கத்தி வச்சா இப்படி போகலாம். ஆனால் கத்திரிக்கோல் வச்சா இப்படி அப்படி போக முடியுமா? போக முடியாது. அது போல தான் அந்த பாவம் இப்படி அப்படி போக முடியாமல் இண்டிவிஜுவலாக டெவலப் ஆகாமல் அது வந்து தோஷத்தில் சிக்குகிறது என்று கருதப்படுகிறது. சிம்பிள் மீனிங் தான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ உதாரணத்திற்கு நாலாம் பாவம் சுகஸ்தானம். நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டுல, அதாவது மூணாம் பாவத்தில் ஒரு பாவ கிரகம் இருக்கு. ஐந்தாம் பாவத்தில் ஒரு பாவ கிரகம் இருக்கு. ஆக இந்த நாலாம் பாவத்திற்கு ரெண்டு பக்கமும், அதாவது பன்னெண்டு ரெண்டு, அந்த பாவத்திற்கு அந்த பாவத்திற்கு ரெண்டு பக்கமும் பாவ கிரகங்கள் நிற்பதாக வைத்து கொண்டால் அந்த நாலாம் பாவம் தன்னுடைய அங்கே சுபகிரகங்கள் இருந்தால் கூட அந்த நாலாம் பாவம் விருத்தி அடையாமல் கவலையை தருகிறது.
உதாரணமாக மேஷ லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். மேஷ லக்னத்திற்கு நாலாம் பாவம் கடகராசி. அந்த கடகராசிக்கு பன்னெண்டாம் இடமான மிதுன ராசியில் ஒரு பாவகிரகம் சனி இருக்கிறார் அப்படின்னு வைத்துக்கொள்வோம். ஐந்தாம் பாவத்தில் சிம்ம ராசியில் கேது இருக்கிறார். நடுவில் சந்திரனே ஆட்சி பெற்றிருந்தாலும், அதாவது கடகராசியே ஆட்சி பெற்றிருந்தாலும், அந்த சந்திரனுக்கு அந்த பன்ன நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு, இல்லை கிரகம் இல்லாமல் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த நாலாம் பாவத்துக்கு ரெண்டு பக்கமும் பாவ கிரகங்களால் சூழப்பட்டு இருப்பதால் இது பாவகத்திரி தோஷத்தில் அகப்பட்டு விட்டதாக கருதப்படுகிறது. ஆக இப்படி இருக்கக்கூடிய போது அந்த நாலாம் பாவம் தன்னுடைய முழு செயல் திறனை இழக்கிறது. இதுதான் காரணம். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பாவத்துக்கும் வச்சுக்கலாம். ஈவன் லக்ன பாவத்துக்கு கூட வச்சுக்கலாம். லக்ன பாவத்துக்கும் ரெண்டு பக்கமும் பன்னெண்டுலேயும் ரெண்டுலேயும் பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த லக்னா லக்னமே அந்த ஜாதகனே பாவத்தில் அடிபட்டான், அதாவது முன்னேற முடியாமல் தீயவர்களுடைய நட்பு வேற சேர்ந்துடும் அவங்களுக்கு அந்த பாவத்துக்கு. ஏன்னா ரெண்டு பக்கமும் பாவகிரகங்கள் இருக்கும்போது தீயவர்கள் ரெண்டு பக்கமும் சேர்ந்து இருக்கும்போது there is no point, automatically he himself became a rough பர்சனாக ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ ஒரு பஸ்ஸில் நம்ம போகிறோம். பஸ்ஸில் போகும்போது மூணு பேர் சீட்டில் உட்காடுறோம். மூணு பேர் சீட்டில் உட்காடுறோம். விண்டோ சைடில் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இல்லை நடுவில் உட்காந்துட்டிங்கன்னு வச்சுங்க, நடுவில் உட்காந்துட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு குண்டு ஆளுங்க உட்காந்துட்டாங்கன்னா நடுவில் மூணு பேர் சீட்டில் நடுவில் உட்காரும்போது நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்க? ரொம்ப எப்படா நம்ம போ நம்ம வீடு இறங்கும் வரும், நம்ம ஸ்டாப்பிங் வந்தோடனே இறங்கி ஓடி போயிடலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ இதே ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பிடித்த பிடித்த நண்பர்கள் ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நடுவில் மூணு பேர் மூணு நண்பர்கள் போகிறீங்க, நடுவில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்போ சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டு சந்தோஷமாக ஹாப்பியாக போகிறீங்க. அப்போ அந்த ஜேர்னி எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஆக பாவர்கள் உட்காரும்போது அது அந்த நம்மளுடைய பொசிஷன் நாம் இழக்கிறோம். இதே சுபர்கள் உட்காரும்போது நாம் சந்தோஷப்படுகிறோம். இதைத்தான் சுபகத்திரி யோகம் அப்படி என்கிறார்கள். ஆக ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு நல்லவர்கள் உட்கார்ந்து இருக்கும்போது அது சுபகத்திரி யோகமாக கருதப்படுகிறது, அது யோகமாக கருதப்படுகிறது. இதே ரெண்டு பக்கமும் பாவர்கள் உட்காரும்போது அது வந்து பாவகத்திரி தோஷமாக கருதப்படுகிறது. இதுதாங்க. அதுதான் ஒரு பாட்டு, சினிமா பாட்டு கூட இருக்கும், பக்கத்து சீட்டில் பாட்டி உட்கார்ந்தால் டேக் it easy பாலிசின்னு. அப்போ பக்கத்து சீட்டில் பாட்டி உட்காந்து ஒரே ஒரு ஐயோ என்னடா இது பாட்டி உட்காந்துருச்சு, சின்ன பொண்ணு உட்காரலையேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் இது மனசை தேத்திக்கிற அது வழி வேற. அப்படியே ரெண்டு பக்கம் பாட்டி உக்காந்தாலும் அதை மேக் it as ஹாப்பியாக கொண்டு போகிறது நம்மளுடைய லக்னாதிபதியினுடைய பலத்தில் தான் இருக்குது. லக்னாதிபதி ரொம்ப பலமாக இருந்தால் என்னத்தான் பாவக்கத்திரி தோஷமாக இருந்தாலும் அதை எடுத்து மேலெழுந்து கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக கருதப்படுகிறது. அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.